நயன்தாரா இடத்தை பிடித்தாரா திரிஷா? மார்க்கெட் இழந்த போதும் குறையாத நம்பிக்கை. நடிகை த்ரிஷாவின் திரையுலக வாழ்க்கை சிறப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. அடுத்தடுத்து முன்னணி நட்சத்திரங்களின் படத்தில் நடித்து வருகிறார். சமீபத்தில் வெளியான விடாமுயற்சி, குட் பேட் அக்லி ஆகிய அஜித் படங்களிலும் த்ரிஷா கதாநாயகியாக நடித்திருந்தார். விஜயுடன் லியோ படத்தில் நடித்தார். தற்பொழுது கமல்ஹாசன், சிம்பு ஆகியோருடன் தக் லைஃப் படத்திலும் நடித்தார். சிரஞ்சீவியுடன் விஸ்வம்பரா என்ற தெலுங்கு படமும் உருவாகி வருகிறது. நயன்தாராவிற்கு இருந்த மார்க்கெட் தற்பொழுது த்ரிஷாவுக்கு வந்துள்ளதாக பேச்சுக்கள் அடிபடுகின்றன. நயன்தாரா திரையுலகில் உச்சத்தில் இருந்தபோது த்ரிஷாவுக்கு சற்று இறங்குமுகம் இருந்தது. ஆனால் இன்று நிலைமை மாறிவிட்டது. மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் படம் சரிந்து கொண்டிருந்த த்ரிஷாவின் திரை வாழ்க்கைக்கு புத்துயிர் கொடுத்தது. குந்தவை கதாபாத்திரத்தில் அவரது நடிப்பு அனைவராலும் பாராட்டப்பட்டது. அதன் பிறகு அவருக்கு ஏறுமுகம்தான். த்ரிஷா தனது திரை வாழ்க்கையில் பல ஏற்றத்தாழ்வுகளை பார்த்து வருகிறார். பல தோல்விகள் வந்த போதும் துவண்டு போகாமல் தன்னம்பிக்கையுடன் இருந்தார். மாடலிங் துறையில் இருந்துதான் த்ரிஷா திரைப்படங்களில் நடிக்க வந்தார். மிஸ் சேலம், மிஸ் சென்னை போன்ற அழகு போட்டிகளில் வெற்றி பெற்ற த்ரிஷா 2001ஆம் ஆண்டு மிஸ் இந்தியா போட்டியில் பியூட்டிஃபுல் ஸ்மைல் விருதையும் வென்றார். சிம்ரன் பிரசாந்த் நடித்த ஜோடி திரைப்படத்தில் துணை நடிகையாக தனது வாழ்க்கையை தொடங்கினார் த்ரிஷா. 2000 வருடங்களின் தொடக்கத்தில் த்ரிஷா தமிழ், தெலுங்கு திரைப்படங்களில் ஒரு கலக்கு கலக்கினார். அடுத்தடுத்து பல வெற்றி படங்களை கொடுத்தார். தமிழில் விஜய், அஜித் ஆகியோருடன் சிறந்த ஜோடியாக பெயர் பெற்றார். அதே நேரத்தில் தெலுங்கில் மகேஷ் பாபு, பிரபாஸ் போன்ற முன்னணி நடிகர்களுடன் நடித்து அசத்தினார். திரை வாழ்க்கையின் ஆரம்பத்தில் கிடைத்த வரவேற்பை அடுத்து 10 வருடங்களுக்கு பிறகு வரவேற்பு கிடைக்காமல் த்ரிஷாவின் மார்க்கெட் சரியத் தொடங்கியது. மும்பையிலிருந்து பல புதுமுக நடிகைகளான தமன்னா, காஜல் அகர்வால், ஹன்சிகா மோத்வானி போன்ற நடிகைகள் த்ரிஷாவின் இடத்தை பிடித்தனர். அந்த மோசமான காலகட்டத்தில் த்ரிஷாவுக்கு கை கொடுத்தது விண்ணை தாண்டி வருவாயா படம் மட்டுமே. தனது இடத்தை மற்ற நடிகைகள் பிடித்தது குறித்து த்ரிஷா ஒருமுறை மனம் திறந்து பேசியிருந்தார். என் திரை வாழ்க்கையில் மார்க்கெட் சரிந்திருந்த போதுதான் விண்ணை தாண்டி வருவாயா படம் எனக்கு வந்தது. என்னை உற்சாகப்படுத்தும் விதமாக எதுவும் நடக்கவில்லை. எனக்கு போட்டியாக நடிகைகள் வந்ததால் என் மார்க்கெட் சரிந்தது என்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவர்கள் எனக்கு போட்டியாக இருந்ததாக சொல்ல மாட்டேன். ஏனென்றால் நான் நல்ல படங்களில் நடித்துக் கொண்டுதான் இருந்தேன். நான் நம்பர் 1 நடிகை என்ற கர்வம் இருந்தது. ஏனென்றால் நிறைய பேர் வந்தார்கள், போனார்கள். என்ன நடக்கிறது என்று எனக்கு புரியவில்லை. நான் தான் எல்லாம் என நினைத்துக் கொண்டிருந்தேன். பின்னர் என் இடத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டேன். அதுதான் இந்த துறையின் வளர்ச்சி. இப்போது நான் அவர்களை என் போட்டியாளர்களாக பார்க்கவில்லை. இன்று நான் மிகவும் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார்.